ஐயா.
சொல்லு.
ஐயா, உங்களை பார்க்கணும்னு வெளியில நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க ஐயா.
ஏன் அவங்கள வெளில நிக்க வச்சுன்னு இருக்க? உள்ள கூப்பிட்டுன்னு வா.
சரிங்க ஐயா. எல்லாரும் வரிசையா ஒருத்தர் ஒருத்தரா வாங்க. ஐயா, நீங்க முதல்ல உள்ள வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, உட்காருங்க.
அனைவரும் அப்படியே அமர்ந்து இந்த குழந்தைங்களுடைய நாடகத்தை பார்க்கணும்னு கேட்டுக்கிறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, உட்காருங்க.
ஐயா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கேன் ஐயா. நான் ஒரு விவசாயி. எங்க ஊர்ல பயிர் வைக்கும் போது எந்த மழையும் பெய்யல ஐயா. ஆனா பயிர் வச்ச மழைலாம் பெஞ்சு பயிர் வச்சதுக்கு அப்புறம் அறுவடை பண்ற நேரத்துல மழை ரொம்ப ஜாஸ்தியாகி பயிர்லாம் நாசமா போயிடுச்சு ஐயா. அதனால அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் ஐயா. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப கவலைப்பட்டேன் ஐயா. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாரி இந்த ஊர்ல ஒரு செல்வந்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் உதவின்னு கேட்டா கண்டிப்பா செய்வாருன்னு சொன்னாங்க ஐயா. நீங்க தான் ஐயா எனக்கு ஏதாவது உதவி செய்யணும்.
கண்டிப்பாக ஐயா. கணக்குள்ள இவங்க வீட்டுக்கு ரெண்டு மூட்டை நெல் அனுப்பிச்சுடு. அதுவும் இல்லாம அந்த ஊர்ல யார் யாருன்னா சாப்பாடு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கும் நெல் மூட்டை அனுப்பிச்சுடு.
சரிங்க ஐயா, என்னால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்றேன்.
ஐயா, உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும் ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.
சரியா.
அடுத்தது யாரு? சரி, உள்ள வாங்க.
ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உட்காருங்க. என்னம்மா வேணும்?
ஐயா, எனக்கு 70 வயசு ஆகுது ஐயா. எனக்கு ரொம்ப நாளா மூட்டு வலி ஐயா. எங்கெங்கேயோ போய் காமிச்சேன், எங்கேயுமே சரியாகல. கடைசியா ஒரு ஆஸ்பத்திரி போனேன். அவங்க சொன்னாங்க, சின்னதா ஒரு ஆப்ரேஷன் பண்ணா சரியாயிடும்னு சொன்னாங்க ஐயா. அதுக்கு தேவையான பணம் என்கிட்ட இல்லை ஐயா. நீங்க தான் ஐயா ஏதாவது உதவி பண்ணணும்.
கண்டிப்பாகம்மா. கணக்குள்ள, இவங்க ஆபரேஷனுக்கு தேவையான அனைத்து பணமும் கட்டிடு.
சரிங்க ஐயா, இவங்களோட பிரச்சனை சீக்கிரமா சரியாயிடும்.
சரிம்மா, கவலைப்படாம போயிட்டு வாங்க. உங்க ஆபரேஷன் நல்லபடியா நடக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்கம்மா.
அடுத்தது யாரு?
நான் தாங்க ஐயா.
சரி, உள்ள வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, உட்காருங்க. என்னையா வேணும்?
இவன் தான் என்னோட பேரன் ஐயா. இவன் நல்லா படிப்பான். 12வதுல நல்லா மார்க் எடுத்திருக்கான். டாக்டர் ஆகிறது தான் என்னோட கனவு. இவனுக்கு பெரிய காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு. ஆனால் அது வெளியூரில் இருக்கு. ஹாஸ்டல் ஃபீஸும் புக் ஃபீஸும் கட்டுற அளவுக்கு உங்ககிட்ட வசதி இல்லை. நீங்கள் தான் எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காம உதவி செய்வீங்கன்னு கேள்விப்பட்டேன். என் பேரன் பெரிய டாக்டர் ஆகணும். அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் ஐயா.
கண்டிப்பா ஐயா. வாழ்த்துக்கள்ப்பா தம்பி, நல்ல மார்க் எடுத்திருக்கு. கணக்குள்ள இவங்க பேரனுக்கு தேவையான இவங்க பேரனுக்கு தேவையான ஹாஸ்டல் ஃபீஸும் புக் ஃபீஸும் கட்டிடு.
சரிங்க ஐயா. இவங்களோட பையனுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நான் செய்யறேன்.
ஐயா கவலைப்படாம போயிட்டு வாங்கய்யா. உங்க பேரன் கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரியா.
அடுத்தது யாரு?
நாங்க தான் ஐயா.
சரி, உள்ள வாங்க.
வணக்கம்யா, உட்காருங்க.
வணக்கம் ஐயா.
என்னய்யா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
டொனேஷன் கேட்க வந்திருக்கோம் ஐயா.
சரி, சொல்லுங்க.
எங்க ஊர், நாங்க பொன்னூர்ல இருந்து வந்திருக்கோம். எங்க ஊர்ல 24 அடி பாகுபலி சுவாமி வைக்கலாம்னு எங்க ஊர் மக்கள் சேர்ந்து எல்லாம் ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. உங்களால முடிஞ்சா நன்கொடை கொடுங்க ஐயா.
கணக்குள்ள இவங்களுக்கு 1 லட்சம் கொடுத்துடு.
ஐயா, 1 லட்சமா?
சரிங்க ஐயா.
உங்ககிட்ட ஐயா, உங்ககிட்ட இருந்து 1 லட்சமா? உங்ககிட்ட இருந்து பெரிய அமௌண்ட்டா எதிர்பார்த்தோம் ஐயா.
சரி, நீ என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்களே சொல்லுங்க.
5 லட்சமா ஐயா?
சரி, கணக்குள்ள இவங்களுக்கு 5 லட்சம் தந்துரு.
சரிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றியா.
இந்த கோயில் வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு பத்திரிக்கை எடுத்தாந்து கொடுக்குறேன் ஐயா.
சரியா.
நன்றிங்க ஐயா.
நன்றியா.
6 மாதத்திற்கு பிறகு கோயில் வேலைகள் முடிந்த பின்.
என்ன என்ன இத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்க ஐயாவை பார்க்க வந்திருக்கோம்.
சரி ஐயா, உங்க பார்க்கணும்னு சில பேர் வந்திருக்காங்க ஐயா.
வர சொல்லு.
ஐயா உங்களை வர சொன்னாரு.
ஆ, வரேன்
ஐயா நீங்களா?
ஐயா.
உட்காருங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. கோயில் வேலைனா நல்லபடியா முடிஞ்சுதா ஐயா?
கோயில் வேலை பாகுபலி சாமி எல்லாம் வச்சு நல்லதா போச்சு ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரியா.
மே 16ல இருந்து மே 25 வரையும் 10 நாள் பிரதிஷ்டை, 5 நாள் பஞ்ச கல்யாணம், மீதி 5 நாள் பாகுபலி சுவாமி மஸ்தகாபிஷேகம் ஐயா.
ம் சரி.
பத்திரிக்கை ஐயா இருந்தாங்க.
சரியா.
எல்லாரும் வந்துருங்க ஐயா.
கண்டிப்பாக வந்துடுறையா.
குடும்பத்தோட வந்துருங்க ஐயா.
சரியா. சரி கணக்குள்ள நான் சொன்ன வேலை.
அதுக்கு.
கணக்குள்ள நான் சொன்ன கணக்கெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேன் ஐயா.
சரி, நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
இத அப்படியே வச்சு.
நம்மளோட செல்வந்தர் அவர் செய்ய வேண்டிய எல்லா நல்ல காரியங்களும் செஞ்சுட்டு நிம்மதியா ஒரு நாள் உறங்கி கொண்டிருந்த போது ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதை இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
பக்தா, நான் தான். பக்தா, நான் தான்.
யாரு?
ஆதிலக்ஷ்மி.
நீங்களா?
ஆமாம்.
கூறுங்கள் தாயே.
லக்ஷ்மிகளில் முதல் லக்ஷ்மியும் நானே. நான் உனக்கு நோயற்ற உடல்நலம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் செல்வத்தை வழங்குபவள். இன்று நான் ஒரு முடிவெடுத்துள்ளேன்.
என்ன தாயே?
நான் உன்னிடமிருந்து விலகி செல்கிறேன்.
ஏன் தாயே? தாயே, செல்லாதீர்கள், செல்லாதீர்கள். என்னை விட்டு சென்றார்கள்.
பக்தா, நான் தான் தனலட்சுமி.
தாயே, கூறுங்கள் தாயே.
நீ இந்த ஊரில் செல்வந்தராக புகழ் பெற்றிருப்பதற்கு நான் தான் காரணம்.
ஆம் தாயே.
என்னால் தான் நீ மாட மாடிகளை கட்டி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து பல கோடிகளை பெற்று சொகுசான வாழ்வை வாழ்கிறாய்.
கண்டிப்பாக தாயே.
நான் உன்னிடமிருந்து செல்ல வேண்டிய தருணம் இது. செல்கிறேன்.
ஏன் தாயே, ஏன் என்னை விட்டு செல்கிறீர்கள்?
தாயே, பக்தா, நான் தான் தானியலட்சுமி.
கூறுங்கள் தாயே. கூறுங்கள் தாயே.
என்னால் தான் உன்னை
என்ன தாயே, ஸ்கிரிப்டை மறந்துட்டீர்களா?
என்னால் தான் நீ பல ஏக்கர்களுக்கு அதிபதியாய் இருக்கிறாய். அதில் தானியம், காய்கறி, பழங்கள் மற்றும் அனைத்து இயற்கை உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து உண்டு மகிழ்கிறாய். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன்.
என்ன தாயே?
I think I think நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
You think? You think?
ஓகே, டாடா பக்தா, கிளம்புகிறேன்.
ஏன் தாயே என்னை விட்டு செல்கிறீர்கள்? ஏன் இப்படி தக்லைஃப் பண்றீங்க?
பக்தா. தாயே,
நான் தான் கஜலட்சுமி.
கூறுங்கள் தாயே.
நான் தான் கஜலட்சுமி. என்னால் தான் செல்வம், அபிவிருத்தி, புத்திமதி, அமைதி மற்றும் பாக்கியம் ஆகியவற்றை என்ஜாய் செய்கிறாய்.
கண்டிப்பாக தாயே.
ஆனால் வெகு காலமாக உன்னிடம் இருந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு.
ஏன் தாயே?
போர் அடிச்சிருச்சுன்னா போர் அடிச்சிருச்சு தான். ஆகையால் உன்னை விட்டு விலகி இருக்கலாம் என்று நினைக்கிறேன். What do you think பக்தா? சரி, நீ யோசித்துக் கொண்டே இரு, நான் செல்கிறேன்.
தாயே, ஏன் நீங்களுமா?
பக்தா.
கூறுங்கள் தாயே.
நான் தான் சந்தானலட்சுமி.
சொல்லுங்க தாயே.
உன் வம்சம் செழித்திருப்பதற்கு நான் தான் காரணம்.
கண்டிப்பாக தாயே.
நீ சம்பாதித்த சுகபோகங்களை உன்னுடைய அடுத்த தலைமுறையினர் அனுபவிக்க என்னுடைய அருளை இதுவரை உனக்கு வழங்கி வந்தேன்.
உங்கள் அருளால் தான் தாயே.
நான் உன்னை விட்டு செல்லும் நேரம் வந்துவிட்டது, கிளம்புகிறேன்.
ஏன் தாயே நீங்களுமா? ஏன் உங்க சிஸ்டர்ஸ் மாதிரி பண்றீங்க?
பக்தா.
தாயே, நீங்களா?
நான் தான் வித்யாலட்சுமி.
கூறுங்கள் தாயே.
என்னுடைய அருளால் தான் பல பட்ட படிப்புகளை படித்து இன்று ஊரில் மிகப்பெரிய அறிவாளியாக திகழ்கிறாய்.
உங்கள் அருளால் தான் தாயே.
நான் உன் வாழ்வில் வாசம் செய்ததால் தான் உன் புத்தி கூர்மையை பயன்படுத்தி இப்படி ஒரு செல்வந்தராய் திகழ்கிறாய்.
கண்டிப்பாக.
உன் குடும்பத்தில் அனைவரும் நல்ல படிப்பை படித்து பெரிய வேலையில் இருப்பதும் என்னால் தான்.
கண்டிப்பாக தாயே.
நான் உன்னை விட்டு செல்லலாம் என்று முடிவெடுத்துள்ளேன்.
ஏன் தாயே?
நான் உன்னிடம் வந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன, செல்கிறேன்.
தாயே, ஏன் எல்லாரும் என்னை விட்டு செல்கிறீர்கள்?
பக்தா.
தாயே, நீங்களா?
நான் தான் விஜயலட்சுமி.
கூறுங்கள் தாயே.
உன் வாழ்வில் அனைத்து சவால்களிலும் வெற்றி பெறுவதற்கு நான் தான் காரணம்.
கண்டிப்பாக தாயே.
என்னுடைய சகோதரிகளான ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி எல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டார்கள். ஆகையால் நானும் சென்று விடுகிறேன்.
ஏன் தாயே, ஏன் என்னை விட்டு செல்கிறீர்கள்?
பக்தா.
தாயே, நீங்களா?
நான் தான் வீரலட்சுமி.
கூறுங்கள் தாயே.
என்னை தைரியலட்சுமி என்றும் அழைப்பார்கள். என்னால் தான் நீ தைரியமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்தாய். அது மட்டும் அல்லாமல் தைரியமாக ஃபாரின் சென்று பல பட்ட படிப்புகளை படித்தாய். அவ்வளவு ஏன், என் அருளால் தான் நீ தைரியமாக ரிஸ்க் எடுத்து பல ஏக்கர் நிலங்களை வாங்கினாய். இன்று நான் ஒரு முடிவெடுத்துள்ளேன்.
என்ன தாயே?
என் தங்கைகள் இல்லாத இடத்தில் இருக்க வேண்டாம் என்று நான் செல்கிறேன்.
தாயே, போகாதீர்கள், யார் போனாலும் பரவாயில்ல, நீங்க மட்டும் எனக்கு வேணும் தாயே.
நான் செல்கிறேன்.
தாயே, செல்லாதீர்கள், இங்கே இருங்கள்.
பக்தா, என் மனம் குளிர்ந்தது. நான் உன் கூடயே இருக்கிறேன்.
நன்றி தாயே. தாயே, நீங்கள் அனைவருமா?
வீரலட்சுமிகள் இருக்கும் இடத்தில்தான் அஷ்டலட்சுமிகளும் இருப்பார்கள். நாங்கள் உன்னுடனே இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி தாயே, ரொம்ப நன்றி.
வாழ்க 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 வாழ்க.
நன்றி தாயே.
இந்த செல்வந்தரோட நாடகத்துக்கும் நம்மளோட சமண சமயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அஷ்டலட்சுமிகள் எல்லாரும் இந்த செல்வந்தரும் அவருடைய மகளும் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்னதான் தான தர்மம் செஞ்சாலும் ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு பூர்த்தி ஆகாத மாதிரி ஒரு எண்ணம் இருந்துட்டே இருந்துச்சு. கருத்து என்னன்னா, பெரும் பொருள் ஈட்டலும் மிகு பொருள் விரும்பாமையும். நார்த் இந்தியன் ஜெயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர பணக்காரங்களா இருப்பாங்க. பல கோடீஸ்வரர்களா இருந்து நீங்க பாத்திருக்கீங்க. எவ்வளோ பேர், எவ்வளோ நார்த் இந்தியன் ஜெயின்ஸ் வந்து நம்மளோட கோயிலுக்கும் டொனேஷன் பண்ணிருக்காங்க. ஏன் அவங்களுக்கு திருப்பி திருப்பி சேர்ந்துட்டே இருக்குது? ஏன்னா அவங்க சேர்த்து வச்சிருக்க பணத்தை தாங்கிட்டே வச்சுக்காம தான தர்மம் செஞ்சாங்க. நம்ம கிட்ட எந்த செல்வம் போனாலும் பரவாயில்ல, அந்த தைரியமும் மத்த பேருக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஒரு தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும், வாழ்க்கையில வெற்றி பெறலாம். சோ நம்மளோட சமண சமயத்தோடைய கோட்பாடுகளை பின்பற்றி எல்லாரும் வாழ்ந்தாலே போதும், நம்ம வந்து முக்தி நிலையை அடைவோம். நன்றி.
இந்த நாடகத்தை முதல்ல போட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபுல்லா போட்டிருக்கீங்க. நீங்க முதல்ல போட்டிருக்கோம். அஷ்டலட்சுமிகளுக்கு இன்றைய விதிதாரர் உங்க அனைவருக்கும் ஒரு குட்டி கிஃப்ட் வாங்க சொல்லி 1000 ரூபாய் இந்த நாடகத்தை தயாரித்த என் தங்கை பிரீத்தி ஐஸ்வர்யாவுக்கு கொடுத்திருக்காங்க. அனைவரும் கரகோஷம். மீண்டு பாருங்க. ராஜகாந்த சித்தப்பா பசங்களை என்கரேஜ் பண்றதுக்காக 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க குட்டீஸ்க்கு வாங்கி தர சொல்லி. அழகான உச்சரிப்பு அழகா செய்த அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும். அப்படியே நின்று நேருங்கம்மா, நிறைய லட்சுமி இருக்குவே.
பாருங்க, எந்தெந்த லட்சுமின்னு தெரியலையே. அடுத்து AKR அவர்கள் ரூபாய் 1000 குழந்தைகளை பாராட்டி கௌரவிக்கிறார்கள். நான் பேசினே இருக்கிறேன். வாங்க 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 வாங்க. 9 லட்சம் அஷ்டலட்சுமியாமா? சாமியார் மாதிரி ஆக போறேன். 8 பேர் எடுக்கணும் கலசம்.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.